Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி kuli paniyaram செய்ய போகிறோம். கார kuli paniyaram. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 1 கப் இட்லி அரிசி, 1 கப் பச்சரிசி. எதில் அளவு எடுக்கிறீங்களோ அதிலேயே தான் எடுக்கணும். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். 1 டம்ளர் இட்லி அரிசி, 1 டம்ளர் பச்சரிசி, 1/4 கிளாஸ் அதாவது 1/4 கப் உளுந்து. இதில் 1/4 கப்பு தான் எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரே இதாக ஊற போட்டுடலாம். நல்லா 2-3 தடவை கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுடுங்க. 3 மணி நேரம் கழித்து தான் அரைக்கணும். அதே தண்ணியை தான் ஊற்றி அரைக்கணும். அதனால் அப்படியே ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இதே தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கோங்க. பத்தலைன்னா மேற்கொண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நாளைக்கு காலையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மாவு நல்லா புளிச்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி புளிச்சிருக்கணும். இப்போ நல்லா கலந்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கிறேன். ஃபுல் மாவுக்கும் பெரட்டலை. இந்த அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் மொத்த மாவுக்கு வந்து தாளித்து கொட்ட வேண்டாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு வந்துட்டு தாளித்து கொட்டி நீங்கள் kuli paniyaram செஞ்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மறுநாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக தாளித்து வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். kuli paniyaram வந்து ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு மொறு மொறுன்னு வரும். அதாவது தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டிங்கன்னா வாயில் கிடைக்காது சாப்பிடும் போது. கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. இதில் நீங்கள் கடலைப்பருப்பு கூட வேணால் போட்டு தாளிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இப்போ கடலைப்பருப்பு சேர்க்கலை. ஒரு வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம்லாம் வதக்கி தான் சேர்க்கணும், அப்படியே சேர்த்துடாதீங்க. வெங்காயம் வதக்கியாச்சு. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மாவில் கலந்துக்கணும். சூடாக இருக்கும் போதே கலந்துடாதீங்க. இப்போ உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ நம்ம kuli paniyaram ஊற்றலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க. முக்கால் வாசி தான் ஊற்றணும், ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. சின்ன கரண்டி எடுத்துகிட்டு ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இன்னும் மாவு பொங்கி வரும், அதுக்கு இடம் கொடுக்கணும். மாவு ஒவ்வொருத்தரையும் ஊற்றும் போது கலந்துக்கோங்க. அடியில் போய் வெங்காயம்லாம் தங்கிடும். எப்பயும் நம்ம அரைச்சி வைக்கிற இட்லி மாவுலேயே செய்யலாம். ஆனால் வந்து குழிப்பணியாரத்துக்குன்னு தனியாக நம்ம வந்து மாவு அரைச்சி செஞ்சோம்னா அதோட வாசமே நல்லாயிருக்கும். பச்சரிசியில் அரைச்சி செய்யும் போது அதோட வாசமே கம கமன்னு இருக்கும். இப்போ இதை மூடி வைக்கிறேன். ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். வெந்ததுக்கப்புறம் திருப்பலாம். நல்லா வேக விட்டு திருப்பிக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து ஃபோர்க் வச்சு கூட திருப்பலாம். அழகாக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது வெந்துடுச்சு, எடுத்துக்கிறேன். பாருங்கள், அழகாக வந்துடுச்சுல, வாசம் ஜம்முன்னு இருக்குது. இப்போ நமக்கு kuli paniyaram ரெடி. பச்சரிசி அரைச்சி தான் kuli paniyaram செய்யணும்னு இல்லை, நம்ம இட்லி மாவில் கூட செய்யலாம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பின் போஸ்டாகவும் பண்ணி வைக்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். அதை விட கார சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பின் போஸ்ட்டும் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸாக சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோடு திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.